வணக்கம். கஜா டிவியின் தென் மாவட்ட முக்கிய செய்தி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் மாநகராட்சி முப்பத்தி ஏழாவது வார்டுக்கு உட்பட்ட முதலியார் விளை கோட்டார் லாரி ஸ்டாண்ட் பகுதியில் புனரமைக்கப்பட்ட மாநகராட்சி கட்டடத்தை திமுக குமரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் நாகர்கோயில் மாநகராட்சி மேயர் ரே மகேஷ் அவர்கள் மாநகராட்சி ஆணையாளர் நிசாந்த் கிருஷ்ணா அவர்களுடன் துவக்கி வைத்தார். உடன் துணை மேயர் மேரி பிரின்சிலதா, மண்டல தலைவர் ஜவஹர், மாமன்ற உறுப்பினர் டி ஆர் செல்வம், அமலசெல்வன், மாநகர தொழிலாளர் அணி அமைப்பாளர் சிதம்பரம், மாநகராட்சி அதிகாரிகள், கழக நிர்வாகிகள், தமிழ்நாடு பார்வையற்றோர் இயலாதோர் நல அறக்கட்டளை டைரக்டர் அருள் செல்வம், அலுவலக செயலாளர் மூர்த்தி மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
நாகர்கோயில் மாநகராட்சியுடைய அஹ், முதலியார் விலையில் மறுசீரமைப்பு செய்யப்பட்ட கட்டடத்தை திறந்து வைத்த நாகர்கோயில் மாநகராட்சியுடைய அன்பு மேயர் ஐயா மகேஷ் ஐயா அவர்களுக்கும், நாகர்கோயில் மாநகராட்சியுடைய கமிஷனர் ஐயா நிசாந்த் கிருஷ்ணன் ஐஏஎஸ் ஐயா அவர்களுக்கும், துணை மேயர் அம்மா அவர்களுக்கும், அத்தனை மாமன்ற உறுப்பினர்களுக்கும், அரசு துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கும் தமிழ்நாடு பார்வையற்றோர் இயலாதோர் நல அறக்கட்டளை சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
உங்கள் தொழில் சிறக்கவும் தொழில் நிறுவனங்களின் விபரங்கள் மக்களிடம் கொண்டு செல்ல கஜா டிவி நம்ம ஊர் வணிக தகவல் நிகழ்ச்சியில் விளம்பர தொடர்புக்கு nine six five nine five two zero five three seven.
மக்கள் நலனுக்காக சேவையாற்றி வரும் கஜா டிவி தொடர்ந்து சேவையாற்ற லேப்டாப், மடிக்கணினி நன்கொடையாக வழங்கலாம்.